அண்மை செய்தி. அரசு மருத்துவர்கள் பட்ட மேற்படிப்பிற்கான ஒதுக்கீட்டை ரத்து செய்து வெளியிட்ட அரசாணையை திரும்ப பெற வேண்டும் என இபிஎஸ் வலியுறுத்தியுள்ளார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் உள்ளார். ரேவதி, வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியா. தமிழ்நாடு மருத்துவ பணியில் உள்ள அரசு மருத்துவர்களுக்கு முதுநிலை மருத்துவம் படிக்க 50% இடங்கள் உள் ஒதுக்கீடாக நீண்ட காலமாக வழங்கப்பட்டு வந்தது. அதில் குறிப்பிட்ட சில துறைகளில் பணியிடங்கள் இல்லை என்ற காரணத்தை காட்டி 2024-25 கல்வியாண்டு முதல் இந்த ஒதுக்கீடு நிறுத்தி வைக்கப்படுவதாக அரசாணை 151 மருத்துவத்துறை வெளியிட்டுள்ளது. இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக தமிழக அரசு அரசு பணியிலுள்ள மருத்துவர்கள் பட்டம் மேற்படிப்பு படிப்பதற்காக ஒரு சில பாடப்பிரிவுகளை தவிர மற்ற பிரிவுகளுக்கான சேவை ஒதுக்கீட்டிடங்களை ரத்து செய்துள்ளது மிகுந்த வருத்தத்தை அளிப்பதாகவும், இந்த நடவடிக்கை அரசு மருத்துவர்களின் கல்வி மற்றும் தொழில்நுட்ப மேம்பாட்டிற்கான வாய்ப்புகளை பறிக்கும் ஒரு மோசமான செயலாகவும் உள்ளது என்று குறிப்பிட்டிருக்கிறார். மருத்துவர்கள் தங்கள் நேரத்தை மற்றும் உழைப்பை பொதுமக்கள் சேவை செய்ய பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதற்கு பதிலாக அரசு அவர்களது கல்வி மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றத்தை ஊக்குவிக்க வேண்டும். ஆனால் இப்படி ஒரு முடிவை எடுப்பதன் மூலம் அரசு மருத்துவர்கள் எதிர்கால கனவை தகர்த்துள்ளது கடும் கண்டனத்திற்குரியது என்று தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். மேலும் விடியா திமுக அரசு மத்திய அரசின் வேலை வாய்ப்பு ஒழிப்பு கொள்கைகளை எதிர்ப்பதாக கூறி மக்களிடம் கபட நாடகம் ஆடுவது இந்த உத்தரவின் மூலம் வெளிப்பட்டுள்ளது என்று வன்மையாக தனது கண்டிப்பினை பதிவு செய்திருக்கிறார். இந்த சேவை ஒதுக்கீட்டு இடங்களை ரத்து செய்வதோ மாற்றம் செய்வதோ ஏற்றத்தக்கது அல்ல என்றும் இது முழுமையான இரட்டை வேடத்தை காட்டுகிறது என்றும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில் மருத்துவ படிப்புகளை படிக்க பட்ட மேற்படிப்புகளை படிக்க விரும்பும் அரசு பணியில் உள்ள மருத்துவர்களின் எதிர்காலத்தை இது கேள்விக்குறியாக்கியுள்ளது என்றும் உடனடியாக அரசு பணியில் உள்ள மருத்துவர்கள் பட்ட மேற்படிப்பிற்கான ஒதுக்கீட்டை ரத்து செய்து திமுக அரசு வெளியிட்டுள்ள அரசாணையை திரும்ப பெறும்படி வலியுறுத்துவதாகவும் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார் பிரியா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரேவதி.